வெளியே வந்து மோஸ்ட்லி வந்து சான்ஸ் கம்மி தான். நான் வந்து ரொம்ப நாள் பழக்கம் அவர். அதனால் வந்து ரெகுலர் டிஃபன்லாம் நல்லாயிருக்கும். வயிற்றுக்கு எந்த ப்ராப்ளம் வராது, ரேட்டும் கம்மி.
வந்து நல்லா இருக்கு. மொத்தத்தில் வந்து கொஞ்சம் விலையும் கம்மியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நமக்கு எப்பவும் பிடிக்கும் இந்த கையேந்தி பவனில் சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும்.
குவாலிட்டி எதுவும் இது இல்லை, நல்ல குவாலிட்டி.
டெய்லியும் டிஃபன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து இங்கே வரதே.
ஸோ ஃபுட் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக தான்.
Hello மக்களே, welcome back another video. இப்போ வீடியோ பண்ண எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Ashok Nagar 11th அவனிலேருந்து வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்திருக்கிற கடை வந்து ஒரு நார்மலான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டிஃபன் கடை தான். வெஜ் தான், நான்வெஜ் கிடையாது. நம்ம இந்த கடை வீடியோ பார்க்கும்போது பார்க்குறது ரொம்ப அவ்வளோ சூப்பராக ஒரு டெம்டிங்காக இருந்துச்சு இந்த ஃபுட்ஸ் எல்லாமே. ஸோ அதனாலே நம்ம இந்த ஷாப் வந்து வீடியோ பண்ணணும்னு வந்திருக்கோம். வந்திருக்கிற கடை பார்த்தீங்கன்னா யோகா டிஃபன் சென்டர். இங்கே நார்மலாக நம்ம எல்லா கடையிலையும் கிடைக்கிற மாதிரி இட்லி, பூரி, தோசைன்னு சொல்லி எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே ரொம்பவே அந்த சட்னி சாம்பார்ல கூட நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் கொடுத்துருக்காங்க, நான் பார்த்துக்கேன். ஸோ அதனாலே நம்ம இங்கே வீடியோ பண்ணணும் அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அதனால தான் இன்றைக்கி வீடியோ பண்ணலாம்னு வந்திருக்கோம். ஆக்சுவலாக இன்றைக்கின்னு பார்த்து நம்ம சென்னை காலியாக இருக்குங்க. ஏன் சென்னை காலியாக இருக்குன்னா எல்லாருமே தீபாவளி ஊருக்கு போயிருக்காங்க. I think இன்னைக்கு வந்து சாட்டர்டே, தீபாவளிக்கு அந்த சாட்டர்டே தான் நம்ம வந்திருக்கிறோம். பின்னாடி பாருங்க, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மழை வரும்போது மழையே இல்லை, ஆனால் இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு வீடியோ பண்ணலாம்னு வந்திருக்கிறோம். நம்ம போயிட்டு எல்லாமே டிஃபன்லாம் எப்படி பண்ணுறாங்க, எல்லாம் எப்படிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எல்லாமே அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பேர் மகேஸ்வரி. என் கடை பேர் வந்து யோகா டிஃபன் சென்டர். 10 வருஷத்துக்கு மேலே இருக்குமா. என் பையனோட பேர்.
எங்கள் வீட்டுக்காரரு ஹோட்டல் லைனில் உள்ளவங்க தான். சரி, அதுக்கப்புறமா சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு ரொம்ப விருப்பம். அதுக்கப்புறமா அவங்க வண்டி தான் போட்டோம் முதல்ல. ஃபர்ஸ்ட்ல வியாபாரம் ரொம்ப டல்லாக தான் இருந்தது, இப்போ நல்லா இருக்கு. ஆமாம், எல்லா கஸ்டமரும் மீல்ஸ் கேட்குறாங்க. நாங்கள் ட்ரை பண்ணணும். நெக்ஸ்ட் லெவல் போகணுன்னா லஞ்ச் ஏதாவது ரெடி பண்ணணும். அன்பு தான் முதல்ல, முதல்ல அன்பு. வாங்க, இன்னைக்கு பைசா ஃபோனில் வரல, நெட்டு ப்ராப்ளம் அப்படி இப்படி ஆகுது, பரவாயில்ல இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். அதனால அவங்க கஸ்டமர் வந்து எப்போதுமே எங்களை பிடிக்குது, எங்களுக்கு அவங்கள பிடிக்குது, அவங்க எங்களுக்கு.
நான் வந்து இந்த கடை திறந்ததுலேருந்து வரேங்க. இதுக்கு முன்னாடி அந்த பிள்ளையார் கோயில்கிட்ட வச்சுருந்தாங்க, அதுலேருந்து வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். குறைஞ்சது ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே சாப்பிட்றேன். ஆமாம், இங்கே தான் ரெகுலராக இங்கே தான் சாப்பிட்றேன். வெளியே வந்து மோஸ்ட்லி வந்து சான்ஸ் கம்மி தான். நான் வந்து ரொம்ப நாள் பழக்கம் அவர். அதனால் வந்து ரெகுலர் டிஃபன்லாம் நல்லாயிருக்கும், வயிற்றுக்கு எந்த ப்ராப்ளம் வராது, ரேட்டும் கம்மி, சரிங்களா? மற்ற இடத்துல வந்து நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டாக எஃபெக்ட் எதனா கிடைக்கும், ஃபுட் எஃபெக்ட்டு, அந்த ப்ராப்ளம் எதுவுமே வராது. இங்கே நம்பி வந்து சாப்பிட்லாம், எல்லாமே ஃப்ரெஷ்ஷஸாக கிடைக்கும். பூரியெல்லாம் அப்பப்போ போட்டு தருவாங்க. பொங்கல்லாம் வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? மற்ற கடைகளை பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரொம்ப விலையும் கம்மி தான் உங்களுக்கு. நீங்கள் வந்து அதிகபட்சம் சாப்பிட்டா கூட ஒரு 50 ரூபா தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே வந்து கிடையாது. அதுவே நல்லது உங்களுக்கு. குவாலிட்டி தான் 100% குவாலிட்டி தான். எண்ணெய் வந்து அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நேற்று போட்ட எண்ணெய் ஃபில்ட்ரு பண்ணி போடுற அந்த இதெல்லாம் கிடையாது. வடைலாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து மோஸ்ட்லி ஒரு பெரிய ஹோட்டலில் போய் பார்ப்போம் வடை, அந்த குவாலிட்டி கிடைக்கும் உங்களுக்கு. வடை வந்து எண்ணெய் இதுவாக இருக்காது. பூரி அதேமாதிரி எண்ணெய் வடிகிற மாதிரி இருக்காது. பூரி போட்டால் எடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் இதுவாகும்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பார்த்தா அந்த மாதிரிலாம் இருக்காது. அது ஹாஃப் அன் ஹவர் வைக்கவே மாட்டாங்க, உடனே காலி ஆகிடும் உங்களுக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே குவாலிட்டினா 100% ஓகே தான்.
நான் தொழில் 20 வருஷமா இருக்கேன் சார். 20 வருஷமா மாஸ்டர்லாம் இருக்கேன். நம்ம சமைச்சா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். வீட்டில் கொஞ்சம் விட்டா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
நாங்கள் ரெகுலராக அதே போடக்கூடாது, போர் அடிச்சிருவோம் தான். சம்டைம்ஸ் மாற்றி மாற்றி வடகரி, ஒரு நாள் புதினா சட்னி, தக்காளி தொக்கு, இந்த மாதிரி எல்லாம் மாற்றி மாற்றி. பெரும்பாலும் வடைக்கு தான் நம்ம கடையில் பெரும்பாலும் சண்டை வரும். அதான் முன்னாடி கேட்டேன், நான் ரெண்டு கேட்டேன், ஒன்று கொடுத்துட்டீங்க, நான் முன்னாடி கேட்டேன் எனக்கு கொடுக்கல, அந்த மாதிரி தான் பெரும்பாலும் லைக் பண்ணி சாப்பிடுவோம். மெது வடை, தேங்காய் சட்னி சாப்பிடுவோம். ஒரு வடை வாங்கினா கூட நாங்கள் சட்னி தருவோம், சாப்பிடலாமா?
நான் வந்து வீக்லி ஒரு டைம் வந்து சாப்பிடணுங்க. வந்து நல்லா இருக்கு. மொத்தத்தில் வந்து கொஞ்சம் விலையும் கம்மியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நமக்கு எப்பவும் பிடிக்கும் இந்த கையேந்தி பவனில் சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும்.
நானும் அப்படிதான் சார்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஹெல்ப், சிறு தொழில் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும். புரியுதுங்களா? பெரிய ஹோட்டலில் அவங்க வசதியாக பெரிய ஆளுங்கெல்லாம் போய் சாப்பிடுவாங்க. சாதாரண ஆட்களுக்கு வந்து நம்ம ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும், நமக்கும் வயிறு நிறையுது, அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம். நல்லது. தோசை, மாவு ஐட்டம், பூரிலாம் சாப்பிட மாட்டேன். இட்லி தோசை ஓகே, அவ்வளோதான்.
குழம்பெல்லாம் எப்படி இருக்கு?
குழம்பு, சாம்பார், சட்னி எல்லாமே நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சாப்பிட.
என்ன மாதிரி பிரைஸ் கொடுக்குறாங்க?
ப்ரைஸு வந்து இட்லி ஒரு 7 ரூபா கொடுக்குறாங்க. பெரிய ஹோட்டலுக்கு ஓகே, பெரிய ஹோட்டலுக்கு போனீங்கன்னா இப்போ இட்லி 20 ரூபாய்க்கு போச்சு. 20 ரூபா, 25 ரூபா. நமக்கு சாப்பாடும் திருப்தியாக இருக்குது. சாதாரண ஏழைகளும் சாப்பிடலாம், நடுத்தர மக்களும் சாப்பிடலாம், நல்லா இருக்கு. நார்மலாக வீட்டில் நம்ம சாப்பிட்ற மாதிரி நல்லா பண்ணுறாங்க.
அது ஏன் அப்படி மிக்சிங்னா ஆயில் எக்ஸ்ட்ரா வடையை விட்டு எக்ஸ்ட்ரா வரக்கூடாது, அதனால தான், வேற ஒன்றும். லூஸாக இருந்ததுனாவோ இல்லை இதுவாக இருந்தாவோ ஆயில் வந்து குடிக்கும், வடை குடிக்கும். பொங்கல் பாதி வாங்கினா இப்போ 20 ரூபா, ஒன்று வாங்கினா 30 ரூபா. கிச்சடி ஒன்று வாங்கினா 30 ரூபா, பாதி வாங்கினா 20 ரூபா. 2 பூரி ஒரு மெதுவடை மசால் வடை, அது அவங்க இஷ்டம். அது வந்து 32. 4 இட்லி 30, 2 தோசை 30, பூரி அதான் 2 பூரி 25, வடை வச்சா 32. 30 தான். அது கீழே கூட ஆஃப் பொங்கல் கிச்சடி 2 இட்லி கூட சாப்பிடலாம். 2 இட்லி ஒரு வடை 20 தான்.
ஆக்சுவலாக நான் வந்து பெங்களூரில் தான் இருக்கேன், இங்கே இல்லை. ஆனால் இங்கே வந்தால் வந்து இவங்க கடையில் தான் இது பண்ணுவேன். டேஸ்ட் வந்து ஃபுல்லி ஹோம்மேட் டேஸ்ட் தான், எதுவும் வந்து அந்த இதுலாம் இல்லை. டேஸ்ட் வைஸ் குவாலிட்டி எதுவும் இது இல்லை, நல்ல குவாலிட்டி.
உங்களுக்கு பொதுவாக என்ன ப்ரோ ட்ரை பண்ணுவீங்க, என்னென்ன பிடிக்கும்?
ஆஸ் யூஸ்வல் எப்பயும் டிஃபால்ட் இட்லி தோசை இது பண்ணுவேன். கிச்சடி சூப்பராக இருக்கும். அதான் நான் ப்ரிஃபர் பண்ணுறது இதுதான்.
மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இங்கே எப்படி இருக்கு?
அது நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஹோம்மேட் டேஸ்ட் அப்படிதான், வேற எதுவும் இது இல்லை.
கொடுக்குற காசுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ, அதாவது நம்ம பே பண்ணுறதுக்கு அதிகம்னே சொல்லலாம் குவாலிட்டி.
இங்கே ஒரு 8 மாதமாக சாப்பிட்றேன்.
எப்படி இருக்கு டேஸ்ட் எல்லாம்?
டேஸ்ட் நல்லா இருக்குது. என் வீடு எம்ஜிஆர் நகர். எம்ஜிஆர் நகர்லேருந்து வந்து இங்கே சாப்பிட்றேன், வேறு ஒன்றும் இல்லை.
அவ்வளோ தூரத்தில் இருந்தோம் தூரமா?
ஆமாம் ஆமாம். தூரம்னா இங்கே ஒரு 1 கிலோமீட்டர் தான் இருக்குது. 1 கிலோமீட்டர்லேருந்து வந்து இங்கே சாப்பிடுவேன், டெய்லியும் சாப்பிடுவேன். ஆமாம், காலையில்
என்னென்ன சாப்பிடுவீங்க டெய்லியும் எப்பயுமே?
டெய்லியும் டிஃபன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து இங்கே வரத்தே. அதனால்
எது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த இடத்துல?
பொங்கல் பிடிக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வடைலாம் இவருக்கெல்லாம் வந்தாலே கிடைக்காது. கூட்டமாக எல்லாமே வந்துடுவாங்க. நிறைய ஏரியாவிலலாம் வந்து கேட்பாங்க வந்து. இது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்.
கொடுக்குற காசுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ, நல்லா இருக்குது. கம்மியாக ரேட்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அதான்.
டேஸ்ட்டும் கிடைக்கும். ரெண்டாவது பார்க்குறப்போ ஒரு அட்ராக்ஷனாகவும் இருக்கும்ல. 8 மணிக்கு ரெடி ஆயிரும். பின்னாடி இருந்து வண்டி தள்ளிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பார்சல் பண்ற பையன் லீவு வச்சுக்காதீங்க. கஸ்டமர் நின்று தான் சாப்பிட்டு போறாங்க, நின்று தான் பார்சல் வாங்கிட்டு போறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாமே யாருக்கு ரெடி பண்றது? எல்லாமே
எங்க வீட்டுக்காரர் தான்.
நான் இங்கே ஒரு 2 வருஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். நான் கிட்டத்தட்ட 2 வருஷமாக டெய்லி இங்கே தான் பெரும்பாலும் சாப்பிடுவேன். காலைல நமக்கு ஒரு 10 மினிட்ஸில் சாப்பிட்டு போகிறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அந்த ஃபுட்டு. அதனால் மேக்ஸிமம் இட்லி வடை நல்லாயிருக்கும். அதோட அண்ணன்கிட்ட பூரி ரொம்ப நல்லாயிருக்கும். பூரிக்காண்டி கொஞ்சம் ரொம்ப நேரம் காத்திருந்து வாங்கினாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபுட் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக தான். ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு ரெகுலராக வேகமாக சாப்பிட்டு போகிறதுக்கும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் ஃபுட்டு. ஸோ ட்ரை பண்ணிடலாம்.
ப்ரைஸ்லாம் எப்படி இருக்கு?
ப்ரைஸ் எல்லாமே நமக்கு ஏற்ற மாதிரி தானே இருக்கும். 30 ருபீஸ் 25 ருபீஸ்க்குள்ளேயே நல்ல ஃபுட்டு கிடைக்கும். ஒரு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலாம் நம்ம.
ஃபுட்டோட குவாலிட்டி எப்படி இருக்கு?
குவாலிட்டி நல்ல குவாலிட்டி தானே இது. எல்லாமே டெய்லி டெய்லி போடுறதுனால நமக்கு ஒன்றும் பெருசாக இருக்காது, வயிறுக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. 10 நிமிஷத்துக்கு சாப்பிட்டு போயிடுற மாதிரி இருக்கும். நல்லா
ஒர்த்தா ப்ரோ எல்லாமே?
எல்லாமே ஒருத்தனா நல்ல சாப்பாடு.
8:30க்கு மேலே வந்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். அதாண்ணா 11th avenue நடு ரோட்ல பிள்ளையார் கோயில் இருக்கும். ஆக்சிஸ் பேங்குக்கு சென்டர்ல இருக்கு. கிரீன் டென் ஆப்போசிட்ல இருக்கு.